ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்கு அப்படிங்கிறத சுட்டி காட்டுற அறிகுறிகளை பத்தி பார்க்கலாம். இந்திய மக்கள் மன அழுத்தத்துக்கு அதிக அடுத்தபடியா நீரிழிவு அப்படிங்கிற சர்க்கரை நோயினாலதான் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. உலகத்திலேயே சர்க்கரை நோயினாலதான் அதிக மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு வராங்க. இந்த சர்க்கரை நோய் வர்றதுக்கு பரம்பரை, மன அழுத்தம், உணவு பழக்க வழக்கம், நார்சத்து குறைபாடு இந்த மாதிரி பல காரணமா இருக்குது. நீரிழிவு அப்படிங்கிறது ஒரு ரத்த சர்க்கரை அளவுல ஏற்படுற ஏற்றத்தாழ்வுகள் தான். பொதுவாகவே வந்து கணையம் இன்சுலினை சுரந்து ரத்த சர்க்கரையோட அளவை குறைக்கும். ஆனா நீரிழிவு பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா போதிய அளவுல இன்சுலின் சுரக்காம ரத்தத்துல சர்க்கரையோட அளவை அதிகமாக்கிடும். சரிங்க, உங்களுக்கு ரத்த சர்க்கரை நோய் இருக்கா, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தெரியுமா? இல்ல அப்படின்னா வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா சர்க்கரை நோய் இருந்துச்சுன்னா தென்படுற அறிகுறிகளை பத்தி பார்க்கலாம். அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறது. சர்க்கரை நோய் இருந்துச்சுன்னா தென்படுற அறிகுறிகள்ல ஒண்ணு என்னன்னு பார்த்தோம்னா அடிக்கடி சிறுநீர் கழிக்க நேரிடும். ஏன்னா குளுக்கோஸ் ஆனது உறிஞ்சப்படாம சிறுநீர் வழியே அடிக்கடி வெளியேற்றுவது. இதனால உடல்ல விரைவில் வறட்சி ஏற்படுத்திடும். அதனால அந்த அறிகுறி தென்பட்டுச்சுன்னா ரத்த பரிசோதனையை ஃபாலோ பண்ணுங்க. தண்ணீர் தாகம். தண்ணீர் தாகம் அதிகமா ஏற்பட்டுச்சுன்னா, குறிப்பா சிறுநீர் கழிச்ச உடனே தாகம் ஏற்பட்டுச்சுன்னா டாக்டரை சந்திக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சுங்கிறது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இது சர்க்கரை நோய்களுக்கு நோய்களுக்கான அறிகுறிகள்ல ஒண்ணு. திடீர் எடை குறைவு. உடற்பயிற்சி, டயட் இந்த மாதிரி எதுவும் ஃபாலோ பண்ணாம திடீர்னு உங்களுடைய உடல்ல எடை குறைஞ்சிச்சுன்னா அதுவும் சர்க்கரை நோய் இருக்கிறதுக்கான அறிகுறிகள்ல ஒண்ணு. சோர்வு. உடல்ல சீரான செயல்பாட்டுக்கு எனர்ஜி மிகவும் முக்கியமானதா இருக்குது. ஆனா நீங்க பல நாட்களா மிகுந்த சோர்வை உணர்ந்தீங்கன்னா டாக்டரை உடனே சந்திச்சு உடலை பரிசோதனை செஞ்சுக்கோங்க. பார்வை கோளாறு. நீரிழிவு இருந்துச்சுன்னா பார்வை கோளாறு ஏற்படும். ஏன்னா சர்க்கரை நோயானது வந்த உடனே அது கண்களை பாதிச்சு கண் அழுத்த நோய், கண்புரை போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். அதனால உடனே டாக்டரை போய் சந்திங்க.
சரும பிரச்சனைகள். சர்க்கரை நோய் வந்துடுச்சுன்னா சரும பிரச்சனைகளை அதிகமா சந்திக்க நேரிடும். அதனால நீங்க அடிக்கடி ஏதேனும் ஒரு சரும பிரச்சனையால அவஸ்தைப்படுறாங்க பட்டீங்கன்னா டாக்டரை உடனே சந்திங்க. அதிகமா சாப்பிடுறது. உங்களுக்கு ஒண்ணுமே தெரியும் ஒன்று தெரியுமா? சர்க்கரை நோய் இருந்துச்சுன்னா ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு தோணும். ஏன்னா அடிக்கடி அதிக பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். சிறுநீர் பாதை தொற்றுகள். அடிக்கடி சிறுநீர் பாதை தொற்றுகளை சந்திச்சுட்டு வந்தோம்னா அது நீரிழிவுக்கான அறிகுறிகள்ல ஒண்ணு. இந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்க சந்திச்சீங்கன்னா உடனே அதை புறக்கணிக்காம உடனே டாக்டரை சந்திச்சு சோதனை செஞ்சுக்கோங்க. நாற்பது வயதை எட்டியவரா நீங்க? உங்களுக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சா? உங்களோட குடும்பத்தினர் யாருக்காவது நீரிழிவு இருக்குதா? அப்படின்னா தவறாம ரத்த பரிசோதனை செஞ்சு பாருங்க. ஏன்னா நீரிழிவானது எந்த வயசுலயும் ஒருவருக்கு வரலாம். நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.